உறவு சிக்கல்கள் வந்து தொடர்ந்து பொருளாதார ரீதியா ஒரு குடும்பம் எந்த நிலையில இருந்தாலும் சரி, செல்வந்தர்கள் குடும்பமா இருந்தாலும் சரி, பொருளாதாரத்துக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் சரி, பொருளாதார நிலையில ரொம்ப அடிநிலையில இருந்தாலும் சரி, எல்லார் வீடுகளிலுமே இந்த உறவு சிக்கல்கள் இருக்கு. இப்ப இதுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறப்ப இப்போ நீங்க சின்ன சின்ன விழாக்களை தொடர்ந்து குடும்பங்களுக்குள்ள நீங்க நிகழ்த்திக்கிட்டே இருக்க இருக்க இந்த அசுப நிகழ்ச்சிகள் நடக்காம வந்து நம்ம தள்ளி போடலாம். இந்த குழந்தைகளுக்கு அந்த பெரியோர்கள் ஒரு முன் உதாரணமாக செயல்படும் போது வாழையடி வாழையாக அந்த உறவுகள் அப்படியே எந்த கசப்பும் இல்லாம பயணப்படும். வணக்கம். உறவு சிக்கல்கள் உறவு சிக்கல்கள் வந்து தொடர்ந்து பொருளாதார ரீதியா ஒரு குடும்பம் எந்த நிலையில இருந்தாலும் சரி, செல்வந்தர்கள் குடும்பமா இருந்தாலும் சரி, இல்ல பொருளாதாரத்துக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய சூழல் இருந்தாலும் சரி, பொருளாதார நிலையில ரொம்ப அடிநிலையில இருந்தாலும் சரி, எல்லார் வீடுகளிலுமே இந்த உறவு சிக்கல்கள் இருக்கு. இப்ப இதுக்கு ஒரு தீர்வு அப்படிங்கிறப்ப ஜாதக ரீதியா ஜோதிட ரீதியா நம்ம ஆயிரம் சொன்னாலும் வாழ்வியல் பரிகாரமாகவும் நம்ம இதை அணுக முடியும். பெரியவர்கள் போடுற சண்டை தான் அப்படியே இது வளருது. அப்ப அந்த வீட்டு பிள்ளைகள் வந்து காலங்காலமா இந்த குடும்பத்தை நம்ம பேசுறது இல்லை பேசுறது இல்லை பேசுறது சொந்த தன்னுடைய சொந்த தகப்பனுடைய அண்ணன், பெரியப்பா இல்ல சித்தப்பா இல்ல தாய் மாமா இவங்க கூட எல்லாம் வந்து பேசிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து அந்த பெரியவங்க வந்து அந்த குழந்தைகள்கிட்ட புகுத்திடுறாங்க. இது மிகப்பெரிய அளவுல அவங்களுடைய வாழ்க்கையில சிக்கல்களை உருவாக்கிடுது. ஒரு உறவு அவங்களுக்கு வந்து அது தர வேண்டிய சந்தோஷம் தராமலே போயிடுது அந்த பிள்ளைகளுக்கு. பெரியவங்களுக்குமே இது மிகப்பெரிய மன உளைச்சலை கொடுக்குது. சின்ன சின்ன விஷயங்களை அப்பப்ப நிவர்த்தி பண்ணிக்கிறது தான் வாழ்வியல் பரிகாரமாவே இந்த உறவு சிக்கல்களுக்கு ஒரு தீர்வா அமையுது. இயல்பாவே பிரபஞ்சம் என்ன பண்ணும், ஏதாவது ஒரு நல்லது கெட்டதை நிகழ்த்திடும். நீங்க நல்லதுக்கு கூடலை அப்படின்னா அந்த குடும்பத்துல ஒரு கெட்டது நிகழ்ந்து அதுல நீங்க கூடியே ஆக வேண்டிய சேர்ந்தே ஆக வேண்டிய ஒரு சூழலை வந்து அந்த பிரபஞ்சமோ அந்த ஜாதகமோ ஏற்படுத்திடும். எல்லார் வாழ்க்கையிலும் நல்லது கெட்டதை கடந்து தான் வரணும். சுப நிகழ்ச்சிகள் அசுப நிகழ்ச்சிகளை நம்ம பார்க்காம கடக்காம வர முடியாது. ஆனா ஒரு குடும்பத்துல தொடர்ந்து அசுப நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கு, சண்டை சச்சரவு நடந்துகிட்டே இருக்கு அப்படின்றப்ப யாராவது ஒருத்தராவது அதுக்கு மணி கட்டணும். தொடர்ந்து ஒரு ரெகுலர் இன்டர்வல்ல சரிசமமான சமமான ஒரு இடைவெளியில ஒவ்வொரு குடும்பங்களும் எந்த பொருளாதார நிலையில இருந்தாலும் சரி, மனம் இருந்தால் இங்க மார்க்கம் உண்டு, வழி பிறக்கும். நீங்க அவ்வப்போது ஒரு கெட் டுகெதர், ஒரு கலந்துரையாடல், எல்லாரும் சேர்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்து பேசுறது, சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்றது, சேர்ந்து கூடி மகிழ்வது. இன்னொரு நம்ம ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிராமங்கள்ல இந்த ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு தன் சொந்தக்காரனை பார்க்கறதுக்காக குடும்பத்துல போயிட்டு வருவாங்க. நகரங்கள்ல கூட ஞாயிற்றுக்கிழமைகள்ல குடும்பத்தோட ஒரு இடத்துல இருந்து கிளம்பி இன்னொரு வீட்டுக்கு போய் அன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ந்து அந்த உறவை வந்து மேம்படுத்தக்கூடிய பழக்க வழக்கங்கள்லாம் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு கடந்த ஒரு ஐந்தாறு வருடங்கள், பத்து வருடங்கள், பன்னெண்டு வருடங்களுக்குள்ள இந்த பழக்கம் காலப்போக்கில் ரொம்ப நீர்த்து போயிடுச்சு. இது என்ன கொடுக்குது, குடும்பங்களுக்குள்ள மனக்கசப்பையும் மன அழுத்தங்களையும் விரிசல்களையும் ஏற்படுத்திடுது. சேர்ந்து உட்கார்ந்து நம்ம பேசும்போது, சேர்ந்து சாப்பிடும்போது ஒரு அங்கலாய்ப்பா ஒரு சந்தோஷமா வந்து குடும்பங்கள் ரெண்டு பல குடும்பங்கள் சேர்ந்து ஒரு இடத்துல அமரும்போது சின்ன சின்ன மனக்கசப்புகள் கூட அந்த இடத்துல நீர்த்து போயிடும். அப்படியே அது நிவர்த்தி ஆயிடும். அந்த மன மகிழ்ச்சியில அப்படியே அந்த உறவு அப்படியே மேம்பட்டுடும். ஆனா அதற்கு எந்த ஏற்பாடும் செய்யாம, அதற்கு எந்த வழிவகையும் செய்யாம அதை அப்படியே வச்சிருந்தோம்னா எரிமலை வெடிக்கிறதுக்கு காத்திருக்க கங்கு போல அப்படியே அது புகஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த சிக்கல், அந்த மனக்கசப்பு, அது வெளியேறுவதற்கு நம்ம வழியே வகுக்காம அது அப்படியே இன்னும் இன்னும் தீவிரம் அடைகிறதுக்கு தான் நம்ம வந்து வழிவகுத்திருக்கோம். அப்ப உங்க குடும்பங்கள்ல சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸ், சின்ன சின்ன விழாக்கள் எடுங்க. இப்போ நீங்கள் சின்ன சின்ன விழாக்களை தொடர்ந்து குடும்பங்களுக்குள்ள நீங்கள் நிகழ்த்திக்கிட்டே இருக்க இருக்க இந்த அசுப நிகழ்ச்சிகள் நடக்காம வந்து நம்ம தள்ளி போடலாம். ஏன்னா நீங்கள் அப்பப்போ வந்து சேர்ந்து கூடி ஒன்றா இருந்து மகிழ்ந்து அந்த கசப்புகளை நிவர்த்தி பண்ணிட்டீங்கன்றப்ப அசௌகரியமான அசுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது கணிசமாக குறைஞ்சிரும். நீங்கள் சுப நிகழ்ச்சிகளை கணிசமாக குறைச்சிட்டிங்கன்னா அங்கே அசுப நிகழ்ச்சிகள் தலை தூக்கிடும். அந்த அபாயம் உண்டு. நீங்கள் இப்படி வந்து ஒன்று சேர்றேன்னா நான் இப்படி வந்து உங்களை ஒன்று சேர வைக்கிறேன் அப்படின்ட்டு உங்கள் ஜாதகம் செயல்பட ஆரம்பிச்சிடும். பல குடும்பங்கள் ஒரு இடத்துக்கு வந்து போகும்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அழுத்தம், இந்த வாஸ்து குற்றங்களே கூட நிவர்த்தி ஆகும். ஏன்னா பல ராசி நட்சத்திரங்கள் சேர்ந்த மனிதர்கள் ஒரு வீட்டுக்கு வந்து போவீங்க. ஒரு இடத்துல வந்து சேர்ந்து உட்கார்ந்து பேசி சிரிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள், இந்த மன அழுத்தங்கள் நிவர்த்தி ஆகும். இப்படி இருக்கிற பொருளை ஒரு உறவினர் வந்து இப்படி எடுத்து வச்சுட்டு போவார். இந்த பொருள் இங்கே இருக்கக்கூடாது, இங்கே இருந்தால் இங்கே வெயிட்டு கூடுனா இந்த இடத்துக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி அந்த வந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை மாற்றி வைப்பார். அது அந்த வீட்டுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். கிராமங்கள்ல அப்படித்தான். ஒரு இடத்துல மாடு கட்டி போட்டிருப்பாங்க. அந்த இடத்த வந்து மாடு கட்டி போட்டால் அந்த இடம் வந்து ரொம்ப பாழடைஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத உணராமலே அங்கே கட்டி போட்டுட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு உறவினர் வந்து இந்த இடத்துல எப்படி நீங்கள் கட்ட போச்சு, இந்த இடத்துல வந்து மாட்டுக்கு வந்து சரியான ஒரு இடமே கிடையாதுன்னு சொல்லி அந்த கயத்தை அவங்களே அத்து இன்னொரு இடத்துல கட்டுவாங்க. அது அந்த வீட்டுக்கு மிகப்பெரிய ஒரு வாஸ்து முன்னேற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் அவங்களை அறியாமல் நடந்துக்கிட்டு இருக்கும். இப்போ அதற்கெல்லாம் நம்ம வாய்ப்பே தர்றதில்லை. ஒரு பிறந்த நாளா அப்பா, அம்மா, அந்த பையன், அந்த பொண்ணு, நாலு பேர், அந்த நியூக்ளியர் ஃபேமிலி, அந்த நாலு சவத்துக்குள்ளேயே அந்த கேக்கை வெட்டி எதையாவது ஃபுட்டு ஆர்டர் பண்ணி அன்றைக்கி நைட்டு உட்காந்து சாப்பிட்டு அவங்களுக்குள்ளேயே அந்த பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி முடிச்சு பக்கத்து வீட்டுக்காரங்களை கூட அழைக்காம முடிச்சுக்கிறாங்க. இதுக்கு பொருளாதார நிலையை வந்து நம்ம காரணம் காட்டவே கூடாது. எந்த பொருளாதார நிலை நீங்கள் இருந்தாலும் இதெல்லாம் நீங்கள் சாத்தியப்படுத்த முடியும். இதை ஒரு வாழ்வியல் பரிகாரமாக அப்பப்போது நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்களோடு ஒன்றாக ஒரு இடத்துல சேர்ந்து அமர்ந்து பேசி சிரித்து கிண்டல் அடித்து கேலி செய்து யார் மனதையும் புண்படுத்தாமல் எல்லோரும் சேர்ந்து சிரித்து அந்த குழந்தைகளுக்கு அந்த பெரியோர்கள் ஒரு முன் உதாரணமாக செயல்படும் போது வாழையடி வாழையாக அந்த உறவுகள் அப்படியே எந்த கசப்பும் இல்லாமல் பயணப்படும். அப்படி இல்லாமல் நாம் மட்டும்தான், நம்ம யாரோடையும் சேரக்கூடாது, நம்ம யாரோடையும் பழகக்கூடாது, பெரியப்பாட்ட பேசக்கூடாது, சித்தியிட்ட பேசக்கூடாது அப்படின்னு சொன்னால் பாதிக்கப்பட போகிறது நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய அடுத்த சந்ததியான உங்கள் குழந்தைகளும் தான்.
அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த நியாயமான உரிமைகள் மீது நீங்கள் கை வைக்கிறீங்கன்னு அர்த்தம். உறவினர்களுடைய பாசம் கிடைக்கணுங்கிறது அவங்களுடைய பிறப்பு உரிமை, அதை நீங்கள் தடுக்கக்கூடாது. அதே போல் அவங்களும் ஒரு சிறந்த மனிதர்களாக, பண்புள்ள மனிதர்களாக, எல்லோரோடும் ஒற்றுமையாக இருக்க வேண்டிய ஒரு பண்புள்ள மனிதர்களாக வளரும் வாய்ப்பை பெரியோர்கள், பெற்றோர்கள் நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும். நாம் எப்படி பழகுறோம், நாம் எப்படி நடந்துக்கிறோன்றதை நம்ம குழந்தைகள் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படின்றத நீங்கள் ஒருபோதும் மறக்காதீங்க. நீங்கள் எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்றீங்களே அப்படின்றது தான் உங்கள் குழந்தைக்கு ஒரு முன் உதாரணம். நீங்கள் எப்படி விட்டு செல்றீங்களோ பண்புகளை, அதே பண்புகளை தான் அவங்க அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்வாங்க. ஸோ ரொம்ப கவனமாக ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து நம்ம குழந்தைகளுக்கும் அந்த வாழ்க்கை முறையை விட்டு செல்றது தான் ஒரு சிறந்த ஒரு வாழ்க்கை முறை. சுகமே சொல்க.